குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவு. நேயர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறீங்கன்னா ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் நம்ம கொடுக்குற விஷயங்கள் உங்களுக்கு கரெக்டாக பொருந்துற பட்சத்தில் தவறாமல் கமெண்ட்ஸில் அதை எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த மாதத்தில் சூரியன் உங்களுடைய ராசியிலேயே முதல் பதினைந்து நாட்களுக்கும் பிறகு ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் சனியோடு இணைந்து இரண்டாவது பதினைந்து நாட்களும் இருக்க போகிறார். முயற்சி ஸ்தானத்தில் மீனத்தில் ராகு, நான்காம் இடமான சதுர்கேந்திரம் சுக கேந்திரத்தில் குரு பகவான், அதே போல ஒன்பதாம் இடமான கன்னியில் கேது பகவான், பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் தனுசில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன். நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகள் இதுதான் இந்த மாதம் முழுக்க. அப்போ இந்த பலன்கள் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துருவோம். உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார் இந்த மாதத்தின் தொடக்கத்தில். அதாவது ராசினா ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் ராசியிலே சஞ்சரிக்கிறார்னு நான் சொல்லிட்டேன். ராசி கிடையாது, ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில். ஆனால் ராசியிலிருந்தால் என்ன பலமோ அதே அளவுக்கு பலமாக தான் இரண்டாம் இடத்துல இருக்கார். ஏன்னா இது ரெண்டுமே அவரோட சொந்த வீடு, கும்பமும் மகரமும். ஸோ குடும்பம் மேன்மை அடையும், குடும்பத்தார் மேலே அக்கறை, அனுகூலம், ஆசை, அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தாருக்காக ஏதாவது நன்மை செய்யணும், குடும்பத்தார் வந்து உங்களால் நன்மை அடைவார்கள். சரிங்களா? நீங்களுமே குடும்பத்தார் நினச்சி பெருமைப்படக்கூடிய அல்லது சந்தோஷப்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். ஒரு திடீர் வரவு, பண வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும் இந்த மாதம் முழுக்க. பணத்தை பற்றி கவலைப்பட வேணாம், கையில் பணப்புழக்கம் இருக்கும். தசம கேந்திராதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருப்பதும், பாக்கியாதிபதி அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தசம கேந்திராதிபதி, பாக்கியாதிபதி, அதே போல் பதினொன்றாம் இடத்திற்குரிய லாபாதிபதி செவ்வாய், இவங்க மூணு பேருமே உங்களுடைய பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்? சுப செலவுகள் ஏற்படும். திருமணம் சம்பந்தமான பேச்சுக்கள் நன்மை அளிக்கும். அது சம்பந்தமாக ஏதாவது ஃபெனா ட்ராவல், தூரமாக பயணப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படும். ஆரோக்கியம் திருப்தி திருப்திகரமானதாக இருக்கும். அது முதல் பதினஞ்சு நாட்கள் சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறனால கோபம் கொஞ்சம் நான் எப்படி அப்படிலாம் சொல்லி சொல்லலாம், எனக்கு என்னுடைய சுயமரியாதை பாதிக்குது, அந்த மாதிரி கொஞ்சம் கௌரவம் சார்ந்த விஷயங்கள் முதல் பதினஞ்சு நாட்கள் கொஞ்சம் உங்களுக்கு அடிக்கடி கோபத்தையும் டென்ஷனையும் ஏற்படுத்தும். இரண்டாவது பதினஞ்சு நாட்கள் சிறப்பாக இருக்குது, பயப்பட வேண்டியதில்லை. இந்த முதல் பதினஞ்சு நாட்கள் சூரியன் லக்னத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் சூடு அதிகரிக்கும். சிலருக்கு கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள், அதற்கான மருத்துவ வைத்தியங்கள் இந்த முதல் பதினைந்து நாட்களுக்குள்ள அமையலாம். அதே போல் குரு பகவான் நான்காம் இடத்தில் இருப்பது வீடு சார்ந்த பிரச்சனைகள், வம்பு வழக்கு, அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்களுக்குள்ளே இருந்த சுமூகமான பிரச்சனை இல்லாமல், அதாவது சுமூகமான உறவு இல்லாமல் பிரச்சனையாக இருந்தது, இது எல்லாமே மாறுபடும். பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்காருங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பு. விநாயகர் வழிபாடு மிகச் சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தும். ஆன்மீக காரியங்கள், யோகா, சித்தர்கள் வழிபாடு, ரிஷிகள் வழிபாடு, மலைகள் மேலே போய் தியானம் பண்ணுறது, சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த இடங்களை தேடி போவது, இதெல்லாமே நன்மை அளிக்கும். அதையெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் செய்வீங்க, உங்களே தெரியாமல் அல்லது சுச்சுவேஷன் மூலமாக நீங்கள் அதை செய்வீங்க. அது போலவே இந்த மாதத்தில் கல்வி நிலை சிறப்பாக இருக்கும். மாணவர்கள், போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்க, ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கும் கல்வி சூப்பராக இருக்கும், பயப்பட வேணாம். குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான முயற்சிகளை இந்த மாதத்தில் எடுக்கலாம். ஆனால் இந்த மாதம் கன்சீவ் ஆகிடுவீங்க, ஃபிக்ஸ் ஆகிடுமா அப்படின்னு கேட்டால் கஷ்டம். ஆனால் அதுக்கான முயற்சிகளை செய்யும்போது அந்த முயற்சி பிற்காலத்தில் பலனளிக்கும். இந்த ஐவிஎஃப் இந்த மாதிரி மருந்து சாப்பிட்றது, பரிகாரங்கள் செய்கிறது குழந்தைக்காக, அது சம்மந்தமான செலவுகளை இந்த மாதத்தில் செய்யலாம். புரியுதுங்களா? பணம் கட்டுறது அதெல்லாம் இந்த மாதத்தில் பண்ணலாம். பிள்ளைகளுக்காக ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பெரிய கோச்சிங் சென்டரில் சேர்த்து விடுறது, நகை வாங்குறது, வண்டி வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் இந்த மாதத்தில் செய்யலாம். பிள்ளைகள் சார்ந்த செலவுகள் இருக்கும். அதே போல் ஸ்பெகுலேஷன் துறை, share market, crypto, marketing, brokerage, ஜோதிடம், பொருளாதார ஆலோசனை, தொழில் ஆலோசனை, இந்த மாதிரி மூளை வச்சு பணம் சம்பாதிக்கிற தொழில்கள் சிறப்பாக இருக்கும். அது சார்ந்து வெளிநாடு சார்ந்த நபர்களை தொடர்பு கொள்ளவோ அல்லது வெளிநாடு போகவோ அல்லது நீண்டதொரு பிரயாணங்கள் போகவோ வாய்ப்புள்ளது. இந்த மாதிரி வெளிநாடு அல்லது வெளியூர்களிலிருந்து வரக்கூடிய நபர்கள் அல்லது அவர்கள் மூலமாக வர்ற பிஸ்னஸ் அல்லது அவர்கள் மூலமாக வர்ற கான்டாக்ட் பணத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் உள்ள கேது பயணங்களை, அதுவும் ஆன்மீகம் சார்ந்த பயணங்களை ஏற்படுத்துவார். தந்தையார் உடல் நலத்தில் சிறிது சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். தொழில் சிறப்பாக இருக்குது. பத்தாம் இடத்திற்கு குருவின் பார்வை இருப்பது நான்காம் இடத்திலிருந்து தொழில் பண்ணுற இடத்துல இருந்த கம்ஃபர்ட், அந்த அந்த பிரச்சனை அதெல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகும், கம்ஃபர்ட் உண்டாகும். வேலையில் ப்ரெஷர், டார்ச்சர் இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு அதெல்லாம் மாறி கொஞ்சம் கம்ஃபர்டபுளான சூழல் இருக்கும். வேலை மாறக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய நபர்கள், மாறணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பிப்ரவரி மார்ச்லேயே ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா தொழிலுக்காக ஏதாவது ப மிஷினரி வாங்குறது, ஒரு லைசன்ஸ் வாங்குறது, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது செலவுகள் இந்த மாதத்தில் ஏற்படும். ஆனாலும் வரவுக்கோ வருமானத்திற்கோ பஞ்சம் இல்லை, நல்லாயிருக்கும்.
இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் பல குழப்பங்களுக்கு விடை தெரியக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைக்கும். திருமண உறவில் திருப்தி இல்லாத சூழலில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து ஓரளவுக்கு சுமூகமான சூழல் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் நல்ல பலன்களை அளிக்கும். கான்டாக்ட், பெரிய பெரிய கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாம் இடமான நெட்வொர்க் கம்யூனிகேஷன் அப்படின்ற இடத்துல ராகு இருக்கும்போது பெரிய பெரிய விஷயங்களை அல்லது பெரிய பெரிய நபர்களோட தொடர்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதுபோலவே பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, அதாவது விவசாயம், ஆடு மாடு வளர்த்தல், அந்த மாதிரி இது சார்ந்த துறைகள், மரம் ஏறுறது, மீன் பிடிக்கிறது, இது எல்லாமே அந்த துறைகள் எல்லாமே நல்ல வளர்ச்சி பெறும். அதன் மூலமாக வருமானம் தேடி வரும். புதுசாக ஆர்டர் புக் ஆகி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தச்சு தொழில்னாக்க ஒரு வீட்டுக்கு தச்சு கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் புதுசாக ஆர்டர்ஸ் இந்த மாதத்தில் கண்டிப்பாக தேடி வருங்க. கவலைப்படாதீங்க, நல்ல மாதம். அதே போல் கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கும் இந்த மாதம் நீண்ட தூர பிரயாணம், ஃபாரினில் போய் ஒர்க் பண்ணுறது, உங்கள் ஒர்க்குக்காக செலவுகள் ஏதாவது வர்றது, வேறு நபர்கள், வேறு லாங்குவேஜ், வேறு மொழி, வேறு மதத்தை சார்ந்தவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது, இந்த அமைப்புகள் ஏற்படும். அதுபோலவே அரசியல் பதவிகளில் இருக்கிறவங்களா இருந்தாலும், பதவிகளுக்காக ஆசைப்படுறவங்களா இருந்தாலும், அரசு உயர் அதிகாரிகளும் நீங்கள் அந்த துறைகளில் இருந்தீங்கனாலும் இந்த மாதத்தில் மேலதிகாரிகளால் அல்லது உங்கள் உயர் மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களால் சில டென்ஷன், டார்ச்சர் ஏற்படும். சில நேரங்களில் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது சொல்லிவிடுவாங்க. ஸோ இந்த மாதம் நடக்கிறத பெருசாக கண்டுக்க வேணாம். நீங்கள் எப்பயும் போல் உங்கள் வேலைகளை செஞ்சிட்ருங்க. இந்த மாதம் அதிருப்தியானாலும் அடுத்த மாதம் அதுக்கும் சேர்த்து நல்ல பெயர் வாங்குறதுக்கான அமைப்புகள் வரும். கவலைப்பட வேண்டாம். சிறப்பான மாதம். வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் சாஸ்தா. அனுகூலமான எண்கள் எட்டு பதினேழு இருபத்தாறு. ராசியான நிறம் கருப்பு மற்றும் சாம்பல். அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் தெற்கு திசை. நேயர்களே, இந்த பதிவில் நான் கூறிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்து போகும். ஒத்துப்போன விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் அதை கமெண்ட்டில் போடுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் அதை கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா தெளிவான பதில் உங்களுக்கு கமெண்ட்டில் நாங்கள் சொல்லிடுறோம். அல்லது நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கான தெளிவுகளை கொடுத்துடலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, கணிக்கணுன்னாலோ, மேட்சிங் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது ஆன்மீக பிரச்சனைகள் இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.